இந்த Bigg Boss eight தமிழுக்கு ரசிகர்கள் அப்படின்னு தாண்டி நடுநிலை அப்படின்னு சில பேர் இருப்பீங்கல்ல. இப்போ லைவ்ல வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் போனது. அந்த கான்வர்சேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு மினிட்ஸ் இருபத்தெட்டு மினிட்ஸ் வந்து இருக்கும். அதுல முதல் ஒரு பத்து நிமிடங்கள் நீங்க பாருங்க தயவு செய்து. சோசியல் மீடியால பல பேர் நீங்க லைவ்ல பார்க்காட்டியும் பல நண்பர்கள் வந்து அதை சோசியல் மீடியால ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. Twitter, Instagram, Facebook, WhatsApp group அப்படின்னு உங்களுடைய கண்ணில் வந்து படும். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிடம் பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் முத்துக்குமரன் அவர்கள் எவ்வளவு பெரிய வைரம் அப்படி என்பது. சரி, அந்த கான்வர்சேஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முத்துக்குமரன் அழகா அழகா வந்து இந்த அருணோட போலி ஆட்டத்தையும் ஜாக்லினோட அந்த கேவலமான நடிப்பையும், நான் தான் போலி ஆட்டம் கேவலம் என்று நான் என்னுடைய ஸ்டைல சொல்றேன். ஆனா முத்து அவர்கள் வந்து அதை வேற விதமா ஒரு டீசெண்டா சொல்லியிருப்பாரு. அந்த பதிலை பார்த்து நான் வியந்து போட்டேன். முத்து மேல இருக்க மரியாதை எனக்கு இன்னும் அதிகமாச்சு. இதுதான்டா முத்து அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். முத்துக்குமரன் அவர்கள் வந்து அங்கே நிற்பார் டேபிள் கிட்ட. அப்ப ஆனந்தி தான் முத்துவை சொல் அழைப்பாங்க, முத்து வாங்க எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த அருண் பண்ணது என்ன இது, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஜாக்லின் வந்து ஹீரோ பண்ணி ஹீரோ மாதிரி அவரை கொண்டாடுறாங்க. ஒருவேளை நான் தான் இதை கேமை தப்பா புரிஞ்சுக்கிறேனா, இல்லை நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னுக்குள்ள முத்து சொல்றாரு, அருண் அவனோட கேமை பிளே பண்ணியிருக்கான் அப்படின்னு. என்ன அப்படின்னா, இப்போ சிம்பிளா வந்து இப்போ கடைசி ரவுண்ட் டோல் டாஸ்கில் அருண் அவர்கள் வந்து சிவகுமாருக்காக ப்ளே பண்றாங்க. இப்போ ஜெ ஜெஃப்ரிக்காக வந்து ராயன் ப்ளே பண்றாங்க. அந்த டோல் ஹவுஸுக்கு ரெண்டே ரெண்டு டோல் தான் இருக்கும். ஒன்று ஜெஃப்ரியோடது, இன்னொன்று சிவகுமாரோடது. அப்போ அருண் வந்து ஜெஃப்ரியோட பொம்மையை எடுத்தா அருண் என்ன பண்ணிருக்கணும்னா அதை தூக்கி எறிஞ்சிருக்கணும், இல்லை அதை வைக்காம அப்படின்னு இருக்கணும். பட் அருண் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா அப்படியே ஜெஃப்ரியோட பொம்மையை எடுத்து உள்ளுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டாரு. சரியா, இதுதான் எல்லாருக்குமே பெரிய குழப்பமா இருக்கு, என்ன இவன் கோமாளித்தனமா பைத்தியக்காரன் மாதிரி பண்றான் அப்படின்னு. அப்ப அதை வந்து முத்துக்குமரன் எப்படி பா சொல்றார் அப்படின்னா ஆனந்தி கிட்ட, இதுதான் உண்மையா பண்ணிருக்கணும். ஆனா அருணுக்கு வந்து சிவகுமார் வெல்லக்கூடாது, ஜெஃப்ரி வின் பண்ணணும், அதுதான் அவனோட மைண்ட்ல இருந்துச்சு, அதை வந்து வச்சிருக்காரு. அப்ப ஆனந்தி சொல்றாங்க, அப்ப அது தப்பு இல்ல, அது ஃபேர் கேம் இல்ல இல்ல அப்படின்னு. அப்ப முத்து சொல்றாரு, இங்கதான் முத்துக்குமரன் நிற்கிறாரு, இங்கதான் முத்துன்ற வைரத்துக்கும் மீதி முத்து முத்துவை கேவலமா பேசுற சாக்கடைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். முத்து என்ன சொல்றாருன்னா, அது வந்து அவனோட கேம், அவனை பொறுத்த வரைக்கும் அது ஃபேர், அது அவன் அவனோட கேமை பிளே பண்ணான்னு. இப்படி யாரால முடியும்? அருண் சொல் அருண் சொல்வானா? ஆ இல்ல இல்ல சௌந்தர்யா ஜாக்லின் சொல்வாங்களா? விஷால் சொல்வாரா? யாருமே சொல்ல மாட்டாங்க. இதனால தான்டா முத்துக்கு இத்தனை கோடி சொந்தங்கள் இருக்கு. ஆ உனக்கு நானூறு மேனியா வந்து முத்துக்குமரன் மீது வச்சிருக்கிற ரெஸ்பெக்ட் வந்து எங்கேயோ போகுது. இவ்வளத்துக்கும் அவருக்கு வயது குறைவு. ஆனா இந்த வயசுல வந்து இவ்வளவு பக்குவமும் இவ்வளவு தெளிவும் இருக்கு பாருங்க. வேற மாதிரி வளர்ப்பு அப்படிடா. சரியா?
பெருமையா இருக்கு. இது ஒரு விடயம். இன்னொரு விடயம் வந்து என்ன அப்படின்னா, இவங்க கேட்குறாங்க ஆனந்தி, சரி அப்ப இவர் வந்து அன்ஃபேரா தான் பண்ணியிருக்காரு, அவர் அவருடைய கேமை பிளே பண்ணியிருக்காரு, கேமுக்கு எகேன்ஸ்டா பண்ணியிருக்காரு, அப்ப ஏன் ஜாக்லின் வந்து ஒரு ஹீரோ மூமெண்ட் மாதிரி பண்ணீங்க, ஹீரோ மாதிரி பண்ணீங்க, நம் you beautiful soul அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு அது புரியலன்னு. அப்ப முத்து சொல்றாரு, ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி வின் பண்ணணும், சிவகுமார் வின் பண்ணக்கூடாது. அப்ப அதை வின் பண்ண வச்சது யாரு? அருண். அப்ப ஜாக்லினுக்கு யாரு ஹீரோ? அருண் அப்படின்றாரு. இதுல வந்து எனக்கு முத்துக்குமரனை பார்க்கக்குள்ள வியப்பா இருக்கு. முத்துவை வந்து இந்த ஜாக்லினோ சௌந்தர்யாவு அருணு இவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் வன்மத்துல பாக்குறாங்க, அவரை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் இது ஒரு கேமா பாக்குறாரு, எல்லாரையும் மதிக்கிறாரு அப்படின்னு பாக்கக்குள்ள முத்து சலூட். சரிங்களா? உங்களுக்காக நான் என்னுடைய குரலை கொடுப்பதிலையும் சரி, நேரத்தை செலவழிப்பதிலையும் சரி, அது நான் ஒரு என்னோட வாழ்க்கையில ஒரு பொன்னான நேரமாக தான் பார்க்கிறேன். முத்துக்குமரன் தலை சிறந்த மனிதர். இந்த தமிழ் பிக் பாஸுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமா தான் நான் வந்து பார்க்கிறேன். சரிங்களா? விஜய் டிவி வந்து சிவகார்த்திகேயன், கவின் அப்படின்னு பல பேரை அறிமுகப்படுத்தியிருக்கு, தமிழ் மக்களுக்கு அடையாளப்படுத்தியிருக்கு. அந்த வரிசையில முத்துக்குமரனோட பெயர் அமையும் அப்படி என்பதுல எந்த டவுட்டுமே இல்லை. Bigg Boss Tamil அப்படின்னாலே இது வரைக்கும் ஆரியோட பேர் இருந்துச்சு. இனி வருகின்ற சீசன்ல முத்துக்குமரனோட பேர் முத்தா ஜொலிக்கும் என்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. பெருமையா இருக்கு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.